ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வந்து மூணு மாற்றம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த பிளேயிங் லெவன் பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ராஜ்கோட் ஆடுகளம் வந்து முழுக்க முழுக்க வந்து ஸ்பின்னுக்கு ஃபேவராக வந்து இப்போ வந்து மாறி இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தயாரித்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் வந்து மூணு பேர் வந்து அணியில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க. இப்போ பிளேயிங் லெவனில் வந்து ஓப்பனிங் அப்படின்னு பார்க்குறப்ப rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேர் தான் ஆட போகிறாங்க. அடுத்து மூணாவது இடத்துல வந்து சுப்மன் கில் வந்து ஆடுவார். கில் வந்து தொடர்ந்து ஃபார்ம் அவுட்ல இருந்தப்ப திடீர்னு ஒரு சதத்தை அடிச்சு அவரோட இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டாரு. அடுத்து மிடில் ஆர்டர் அப்படின்னு பார்க்குறப்ப அதுதான் ரொம்ப பரிதாபமான ஒரு நிலைமையில வந்து இருக்கு. ஏன்னா எல்லாருமே வந்து புதுமுக வீரர்கள் தான். நாலாவது இடத்துல வந்து ரஜத் படிடார் வந்து ஆடுவார். அஞ்சாவது இடத்துல கே எல் ராகுல் விலகின காரணத்தினால சர்ஃப்ராஸ் கான் வந்து ஆடுவார். அடுத்து கே எஸ் பரத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து கொடுத்து சலிச்சு போயிட்டாங்க. அதனால துருவ் ஜூரலுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து மிடில் ஆர்டர்ல ஆடக்கூடிய மூணு பேட்ஸ்மேன்களுமே பார்த்தீங்கன்னா யங் பிளேயர்ஸ் புதுசாக வந்து ஆடுறாங்க. அதனால வந்து மிடில் ஆர்டர் பிரச்சனை கண்டிப்பாக இந்தியாவுக்கு வந்து வரும். அடுத்து வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னு பார்க்குறப்ப ஜடேஜா வந்து தொடர்ந்து வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு, ஃபிட்டாக வந்திருக்காரு. அதனால அவர் வந்து பிளேயிங் லெவனில் வந்து வராரு. அடுத்தது வந்து அஸ்வின் மற்றும் அக்சர் பட்டேல். இப்போ இதில் வேணும்னா அக்சர் பட்டேலை தூக்கிட்டு குல்தீப் யாதவா உள்ள கொண்டு வருவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. எது எப்படி இருந்தாலும் மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து இருப்பாங்க. அடுத்து வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள்னு பார்க்குறப்ப பும்ரா மற்றும் சிராஜ் இவங்க தான் வந்து பிளேயிங் லெவலில் வந்து இருக்க போறாங்க. நன்றி.